அம்மையே, உங்கள் தேனான இசை கேட்டு மகிழ்ந்தேன். பிறவாத வரம் கேட்ட உங்களுக்கு வேறு ஏதேனும் வரம் வேண்டும் என்றாலும் தாராளமாக கேட்கலாம்.
அப்படி என்றால் இறைவா, நான் அகமகிழ்ந்து பாடும் பொழுது நீங்கள் ஆனந்த தாண்டவம் ஆட வேண்டும். ஆடுகின்ற உங்கள் திருவடியின் கீழ் இந்த அடியாள் எப்பொழுதும் அமர்ந்திருக்க வேண்டும். அந்த வரத்தையும் இப்பொழுதே கொடுத்து விடுங்கள்.
தென்தமிழ் நாட்டில் சிற்சபை பொற்சபை என நாம் அமர்ந்திருக்கும் 5 சபைகளுக்குள்ளே ஒன்றாக விளங்குவது ரத்ன சபை. அந்த அழகிய சபை அமைந்திருக்கும் இடம் திருவாலங்காடு. அங்கு வந்து என் ஆனந்த தாண்டவத்தை கண்டு அருள் பெறுவீராக.
அப்பனே, நின் கருணையே கருணை, கருணையே கருணை. சர்வேஸ்வரா, பரம்பொருளே, உன் சொற்படி திருவாலங்காட்டில் வந்து உன் திருவுருளை பெறுவதற்காக கைலாயமலையிலிருந்து கால்களுக்கு நடந்து வருகிறேன். அங்கும் இந்த அடியாளை சோதிக்காமல் காப்பாற்றி விடப்பா.
தாயே பரமேஸ்வரி, லோகமாதா, எங்களுக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து தினமும் தவறாம உன்னை வந்து தரிசிச்சுட்டு போறோமே, எங்க குறைய தீர்க்க மாட்டியா?
அம்மா, நாங்க என்ன மாட மாளிகை கூட கோபுரம் வேணும்னா கேக்குறோம். எங்க வம்ச விருத்திக்கு ஒரு குழந்தைய கொடுன்னு தானே கேக்குறோம்.
சீக்கிரம் எங்க வீட்டுல கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தாயே.
அப்பா, வேண்டிய வரத்தை என் அப்பன் ஈசனிடம் கேள். கேட்டதை கொடுக்கும் தன்மை அவன் ஒருவனுக்கே உண்டு.
அப்படின்னா இங்க இருக்கிற காளி தேவிக்கு நாங்க கேக்குற வரத்தை கொடுக்கிற சக்தி இல்லைன்னா சொல்றீங்க?
இந்த சக்திக்கும் சக்தியை கொடுக்கும் வல்லமை அந்த சர்வேஸ்வரன் ஒருவனுக்குத்தான் உண்டு.
அப்போ இந்த காளிக்கு எந்த வல்லமையும் இல்லைன்னு சொல்றீங்களா?
இவள் ஊரை காக்கும் காவல் தெய்வம். என் அப்பன் உலகத்தையே காக்கும் தெய்வத்தின் தெய்வம். அவனை வணங்குங்கள், சீக்கிரம் அருள் கிடைக்கும்.
இப்ப அம்மா சொன்னதை கேட்டியாடி, இனிமே அப்பனைத்தான் கும்பிடணும்.
அப்பா, அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. ஆண்டவனை கேளுங்கள், வேண்டியதை கொடுப்பான். போய் வாருங்கள்.
அப்ப நாங்க வர்றோம் தாய்.
இறைவா.
காளியாத்தா, உன் கருணைக்கு மிஞ்சி வேற என்னமா இருக்குது? நீ இல்லன்னா இந்த உலகமே இல்ல.
யாரம்மா நீ?
ஊரை காப்பாத்துறவ.
என்னம்மா சொல்ற?
பக்கத்துல இருக்கிற ஊருக்கு பாலு தயிர் மோரு ஊத்துறதுக்கு என்ன விட்டா வேற ஆளு கிடையாது. அதனாலதான் ஊரை காப்பாத்துறவன்னு சொன்னேன்.
அம்மா, நாளெல்லாம் நடந்து நடந்து என் காலெல்லாம் ஓய்ந்து விட்டது. களைப்பும் அதிகமாக இருக்கிறது. குடிக்க கொஞ்சம் மோர் இருந்தால் கொடுக்கிறாயா?
காசு வச்சிருக்கிறியா?
காசா? கைலாயநாதனுக்கே தொண்டு செய்ய அர்ப்பணித்துக் கொண்ட எனக்கு காசேது, வீடேது, வாசலேது?
காசு இல்லையா? அப்படின்னா பக்கத்துல எங்கேயாவது ஓடையில பச்சை தண்ணி ஓடும், எழுந்திருச்சு போய் குடி, தாகம் தீந்துரும்.
என்னால் எழுந்து நடக்கக்கூட முடியவில்லையே அம்மா.
நடக்க முடியலையா? ஏன்?
என் உடம்பில் சக்தி இல்லை.
உனக்குதான் சக்தி தேவையில்லையே, சிவன் மட்டும் போதுமே. அந்த சிவனையே கேளு, உனக்காக இங்கேயே கங்கையை கொண்டு வந்தாலும் கொண்டு வருவார்.
ஆண்டவா, இது என்ன சோதனை? தாகத்தை தணிக்கச் சொன்னேன், என்னை அறியாத குழந்தையாக்கி யாரோ இந்த அம்மை எனக்கு அறிவு பாலை ஊட்டுகிறாளே. தாயே, நீ தயிர் மோர் விற்பவளே அல்ல. இந்த தரணியை காக்கும் அந்த தயாபரனுக்கு சமமான தகுதி உனக்கும் இருக்க வேண்டும். யாரம்மா நீ? அதை சொல்லிவிடு.
அம்மையே, உன் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் ஈசனின் திருமேனியில் சரிபாதி இடம் பெற்ற உமையவள் நான் தான்.
அன்னையே, இந்த அடியாளிடம் வந்து இப்படி ஒரு நாடகத்தை நடத்தியது தாங்கள்தானா? ஆண்டவன் ஒருவன்பால் கொண்ட அன்பின் காரணமாக எல்லாம் அவனே என்று இருந்து விட்டேன். என்னை மன்னியுங்கள்.
புனிதவதியாரே, உலகிற்கு அம்மையும் தேவை, அப்பனும் தேவை. அம்மை இல்லாமல் அப்பன் இல்லை, அப்பன் இல்லாமல் அம்மையும் இல்லை. இந்த இருவரும் இல்லாமல் நீங்கள் இந்த உலகிற்கு வந்துவிடவும் இல்லை. இந்த தத்துவத்தை உங்களுக்கு உணர்த்தவே இப்படி ஒரு நாடகத்தை நடத்தினேன்.
தாயே, என் தவறை உணர்ந்தேன். இனி என் உள்ளத்தில் உங்கள் இருவருக்குமே இடமளித்து விட்டேன். எனக்கு அருள் புரியுங்கள்.
அகிலத்தை காக்கும் ஆண்டவன் கூட அம்மையே என்று அழைத்த உம்மை என் மனமாற வாழ்த்துகிறேன். இனி பசி, தாகம், களைப்பு எதுவுமே தங்களை நாடாதிருக்கும் அளவிற்கு சக்தியை தந்தேன். இங்கிருந்து 2 கல் தொலைவில் தான் நீங்கள் நாடி வந்த திருவாலங்காடு இருக்கிறது. அங்கு சென்று இறைவன் திருவருளை அடையுங்கள்.
தாயே, என் மனக்கதவை திறந்த மரகதவல்லி, எனக்கு வழிகாட்டிய தெய்வமே, இன்று முதல் தாங்கள் வழிகாட்டிய காளி என்று பெயர் பெற்று இங்கு வருவோர்க்கும் நல்வழியை காட்டுங்கள்.
தேவி, இங்கிருந்த நீ திடீரென்று மறைந்து விட்டாயே, எங்கு போயிருந்தாய்?
karaikal ammaiyar உங்களை தரிசிக்க வந்த போது என்னை நினைக்கும் காலமும் வரும் என்று சொன்னேனே, அந்த வேளை வந்தது. அவர்களுக்கு அருள் செய்துவிட்டு வந்தேன்.
அந்த அம்மைக்கு சக்தியின் தயவு கிடைத்து விட்டது. இனி இந்த சிவனை நினைக்கிறார்களோ என்னவோ.
அப்படி சொல்லாதீர்கள். உங்கள் திருத்தாண்டவத்தை காணத்தான் திருவாலங்காட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் தான் வழிகாட்டி விட்டு வந்தேன். வாருங்கள் போகலாம்.
ஓஹோ, இப்போது நீயும் வருகிறாயா?
பிறகு பெண் குலத்திற்கே புனிதவதியாக விளங்கும் அந்த அம்மையை தரிசிப்பது எனக்கும் பெருமைதானே.
பரம்பொருளே, உன் கட்டளைப்படி ஆலங்காட்டிற்கு வந்து விட்டேன். நீ சொன்னபடி உன் ஆனந்த தாண்டவத்தை காட்டி எனக்கு அருள் செய்யப்பா.
சுவாமி, உங்கள் உத்தரவுப்படி karaikal ammaiyar ஆலங்காட்டிற்கும் வந்துவிட்டார்கள். ஏன் அவர்களை இப்படி இடுகாட்டில் தனியாக நிற்க வைத்து சோதிக்கிறீர்கள்? புறப்படுங்கள், போகலாம்.
தேவி, புறப்படலாம். அதற்கு முன்பு அங்கே இடுகாட்டில் நடமாடும் பேய்களை வைத்து ஒரு சிறு நாடகமாடி சோதிக்கலாம் என்று பார்க்கிறேன்.
எதற்கெடுத்தாலும் சோதனைதானா?
சோதித்து பார்த்தபின் அருள் செய்தால்தான் பக்தர்களின் சாதனை உலகில் மேலும் சோபிக்கிறது.
எப்படியோ செய்யுங்கள்.
ஏன் இப்படி ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்கள்? யார் நீங்கள்?
இந்த இடுகாட்டிலே புதைந்து கிடக்கும் சடலங்களின் ஆத்மாக்கள் நாங்கள்.
எடுத்த பிறவியே போதும், இனி பிறப்பு வேண்டாம் என்று நான் வேண்டுகின்றேன். பிறந்து இறந்து விட்ட நீங்கள் ஏன் இப்படி பேயாக அலைகிறீர்கள்?
இறக்கும் போது ஏராளமான ஆசைகளை இதயத்தில் அடக்கி வைத்திருந்தோம். அதனால் தான் இப்படி வாழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
கட்டை அடங்கும் போது கை நிறைய திருநீர் எடுத்து நெத்தியிற் பூசி நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி இருந்தால் இப்படி பேயாக நடமாடுவீர்களா? செல்லும் கதிக்கு நல்ல வழி கிடைத்திருக்குமே.
அம்மையே, தாங்கள் எங்கு வந்தீர்கள்?
இங்கே ஆண்டவனின் தாண்டவத்தை காண வந்தேன்.
ஆண்டவனா இங்கு வந்து தாண்டவமாடப் போகிறார். இல்லை, ஒரு காலம் இல்லை. பொய்யை சொல்லி உங்களை ஏமாற்றி அலைய வைக்கிறார்.
இல்லை இல்லை, என் அப்பன் என்னிடம் கொடுத்த வாக்கின்படி இங்கு வந்து ஆடத்தான் போகிறான்.
வீணாக ஆசைப்பட்டு மோசம் போகாதீர்கள்.
பிறர் நகைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் நீங்கள் நகைக்கலாமா? உடனே போய்விடுங்கள்.
போக மாட்டோம். எங்களை விரட்ட உங்களால் முடியவே முடியாது.
மனப்பேயை விரட்டியவள் நான். இந்த நிஜ பேய்களையா விரட்ட முடியாது?
நம்மை இந்த அம்மையார் விரட்டப் போகிறாரா?
உன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அலைந்து திரியும் இந்த ஆத்மாக்களுக்கு சாந்தியை கொடுத்து விடு. நீ என்னிடத்தில் சொல்லியபடி உன் ஆனந்த தாண்டவத்தையும் துவக்கி விடு.